கூடி நிற்கிற மாணவர்களிடத்தில் ஒரு மாணவனை ஆசிரியர் அடித்தால் அருகில் இருக்கிற மாணவனுடைய ரத்த அழுத்தத்தை சோதித்தால் அது உயரும். இவனா பார்த்துக்க போறீங்க. அதே மாதிரிதான் மரத்திற்கு உயிருக்கு கேட்காதுன்னு உயிர் இல்லைன்னு எவன் சொன்னது? பேசிக்கொண்டே இருந்தால், அன்பாக பேசினால் அந்த ஆண்டு பூப்பதும் காய்ப்பதும் கூடும். இங்கே மேதைகள் இருக்கிறார்கள், கேட்டுக்க. நான் சொன்னா நீ சிரிப்ப, அதே கருத்தை என் தம்பி சூர்யா சொன்னா ரசிப்ப. இப்ப நான் மறுபடியும் போய் நடிச்சு நடிச்சாடா வந்து சொல்லிட்டு இருக்க முடியும்? ஏடா உன்னோட பெரிய இதாரு. டேய், நல்ல கண்ணு பிறந்து வாழ்ந்து வாழ் இருக்கிற மண்ணில் தான்டா நடிகை நாடால் ஆசைப்படுறாங்க. நல்ல கண்ணுன்னு ஒருத்தர் காலம் உங்கள் ஒப்பேன் என் அப்பன் அவன் யாருன்னு தெரியாதனால தான்டா நடிகன் நாடால துடிக்கிறான், நீ பின்னாடி போய் நிற்கிற. கலையை போற்றுடா, கலையை போற்று, கொண்டாடு. அதை எங்க வைக்கணுமோ அங்க வைக்கணும். இந்த நாட்டில் சாதிய போதை, அதை எதிர்த்து போராடுகிற கூட்டம் இருக்கு. மதம், மதவாதத்துக்கு எதிராக மாநாடு போராட கூட்டம் இருக்குது. மது, மதுவுக்கு எதிராக போராட்டம், மது ஒழிப்பு மாநாடு கூட்டம் இருக்குது. இந்த மூன்று போதைகளுக்கிடையான போதை திரை போதை, திரை மயக்கம். அதுக்கு எதிராக ஒருத்தனும் பேச மாட்டான், ஒருத்தனும் பேச மாட்டான். நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. ஒப்பனை அளித்த உடனே அரியணை ஏற்கிறியா? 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 நடித்தால் நோட்டை தருவோம் வாழ்வதற்கு, நடிப்பதை நிறுத்தினால் நாட்டை தருவோம் ஆள்வதற்கு. இதை ஏற்கிறியாடா? அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் பிள்ளையாணி, ஆன்றோரும் சான்றோரும் பிறந்த மண்ணிலே உலகத்தில் எந்த இனத்திலும் பிறக்காத பேரறிஞர்கள் வள்ளுவன், கம்பன், இளங்கோ, எவ்வளவு பெரிய தத்துவ ஞானி, புத்தனும் சித்தனும் பிறந்த பூமியிலே உலகத்திற்கு அறிவை கடன் கொடுத்த இனத்திலே எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. யார்? அரசியல் பிழைத்தோர்க்கு அறங்குற்றாகும். என்னைக்குடா பாடினா, என்னைக்கு பாடினா? முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும். எங்க இருக்கு? அஞ்சாமை, அறிவு, ஊக்கம் இன்னான்கும் ஈகை இன்னான்கும் எஞ்சாமை வேந்தற்கு அழகு. வைத்திருக்கிற எல்லாம் எவ்வளவு பெரிய மேதைகள், ஞானிகள், தன்னலமற்ற தியாக மறவர்கள். உனக்கு காமராஜன் தலைவன், கக்கனும் தலைவன், தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவரங்கனவன், சிங்காரவேலனும் தலைவன், சிவானந்தம் தலைவன், அயோத்தியாச பண்டிதரும் தலைவன், ரெட்டமலை சீனிவாசனும் தலைவன், எம் சி ராஜாவும் தலைவன், கி ஆ பெ விஸ்வநாதன் தலைவன், மறைமலை அடிகள், மபொசி, சீபா ஆதித்தனார் எல்லாரும் தலைவன். தலைவன்னா என்னன்னு ஒன்று இருக்குடா. தலைவன் என்னன்னு தெரிஞ்சுக்கடா. தலைவன்னா தண்ணீரில் கரைத்தாலும் தண்ணீரில் தன்னையே கரைத்து சுவையை கூட்டும் உப்பாக இருக்கணும்டா தலைவன். தன்னையே எரித்து கொண்டு உலகத்திற்கு வெளிச்சத்தை தருகிற மெழுகுவர்த்தியா இருக்கணும்டா தலைவன். அப்படி இருந்த தலைவன் என் இனத்திலே என் உயிர் தலைவன்.
அவன் ஒருவன் தான்டா இந்த இனத்தில் ஒரு கோட்பாட்டை முன் வச்சான். நான் வீழ்ந்தாலும் சரி என் இனம் எழுந்தால் போதும், நான் செத்தாலும் சரி என் இனம் வாழ்ந்தால் போதும். அதான் எங்க கோட்பாடு. சும்மா ஒரே முறையில் ஏன் இதை பேசுற, அதை ஏன் பேசுற? ஏய், இந்த நாட்டில் என்னை எதிர்ப்பவன் வெறுப்பவன் எல்லாருக்கும் சேர்த்துத்தான் நாங்கள் இந்த வேலையை சேர்த்து பேசிக்கிட்டு இருக்கோம். கனடாங்கிற ஒரு நாடு, அந்த பிரதமர் சொல்கிறார் நூறு கோடி மரம் நடுவதற்கு உத்தரவிட்டிருக்கேன்னு. அவன் யாரு? பிரதமர். இவங்க யாரு? புரோக்கர்ஸ். அவன் தலைவன், இவர்கள் தரகர்கள். போடா எழுதி வச்சிருப்பான்டா கார்பரேஷன். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், பாலித்து பிளாஸ்டிக் இல்லாத நகரத்தை உருவாக்கும். வெறியா வருமா வராதா? டேய், உங்களெல்லாம் ஒழிக்காம எப்படா பிளாஸ்டிக் ஒழிக்க முடியும்? எப்படி ஒழிக்க முடியும்? எப்படி ஒழிக்க முடியும்? அப்போ எப்படி இந்த மரம் நட சொல்றியே சீமான்? அதுக்கெல்லாம் தண்ணிக்கு என்ன பண்ண பண்ணுறேன் பாரா, இங்கே பண்ணுறேன். ஒரு கழிவு நீரோட கூவாத்தில் கலக்காது சென்னையில். எந்த மான எந்த நான் பெருநகரங்களையும் கலக்க விட மாட்டேன். குழாயில் எடுத்துகிட்டு போவேன். எப்படி எடுக்கிறேன்னு போட்டே இப்போ போட்டு காட்டினேன் இல்லை, இதே மாதிரி போட்டு காட்டுவேன். இப்போ இந்த வாரம் கொண்டு வரேன் தண்ணி என்ன கொண்டு போய் எங்கே பண்ணுவேன்? ஐம்பது ஏக்கர் நூறு ஏக்கரில் இந்த கழிவு நீரை சுத்திகரிக்கிற இதை வைப்பேன். வச்சு சுத்திகரிப்பேன். சுத்திகரித்து இந்த தண்ணீரை தனியாக எடுப்பேன். மரம் நடுதல், சாலை போடுதல், கட்டடம் கட்டுதலுக்கு அந்த தண்ணீரை பயன்படுத்துவேன். கீழே படிமல மண், அது மிகுந்த வளம் மிகுந்த உரம். இந்த கழிவெல்லாம் மக்கி அப்படி பழக்கழிவு, இலைக்கழிவு, மனித கழிவு, ஆடு கழிவு எல்லாம் அங்கே இருக்கும். அந்த மண்ணை அள்ளி நானே வேளாண் பண்ணை வச்சுருப்பேன், உரமாக எடுத்துகிட்டு போயிடுவேன். இந்த மரக்கன்று நட, செடி நட எல்லாத்துக்கும் உரமாக கொடுத்துருவேன். என்னென்ன வேலை காட்டுறேன்னு மட்டும் பாடுறான். Wait and see, wait and see. சொல்லும்போது உனக்கு ரொம்ப இதாக தான் இருக்கும், காமெடியாக இருக்கும். ஆமாம், இப்போ நானும் கூட இனிமேல் நானாக சொல்கிறத மரங்களை நடு, அதை அப்படி சொல்கிறது யாராவது வேற ஆள் பேரை போடணும். மரம் மண்ணின் வரம், வளர்ப்பதே மனிதரம், தஸ்தோவிஸ்கி சொன்னது போல் அது சொல்கிறோம். ஏய் யுவான் சுவாங், யுவான் சுவாங் அவர் சீன பயணியில் அவர் வரும்போது சொல்லிட்டு போனாப்புலப்பா. அதுதான் இங்கே இருக்கிறது. இவனுக்கு ஒரு நோய், இன்னும் பெரியார் தான் படிக்க வச்சார் நம்பிட்டு இருக்கான்ல, அது மாதிரி தான் இது. ம் அவங்களும் ஏதாவது சொல்லி நம்ப வச்சிடலான்னு தான் பார்க்குறான். ஒருத்தர்லாம் பெரியார் மயிரை ஒருவனும் முழுங்க முடியாது, வேற எவனும் முழுங்க முடியாது. ஏன்? அவனே உட்காந்து பிடிங்கிடுவான்.
அவன் அவன் என்னதான் மனசில் வச்சுட்டு பேசுறாப்ல, எவனும் பிடுங்க முடியாது. ஏன் அதை நாங்களே உட்காந்து பிடிங்கிடுவோம். போடாடே போடா, மயிரை பிடுங்குற வேலை தானடா உனக்கு தெரியும், வேற என்னடா தெரியும்? வேற என்ன தெரியும்? மரம் நடுவியா? டேய் எத்தனை தலைவன்டா அவன் பிறந்த நாளைக்கு இலவசமாக எல்லாருக்கும் திருமணம் பண்ணி வச்சிடா. அறுபத்தொம்பது வயசு, அறுபத்தொம்பது மரம் அதை நட்டியாடா? நட்டியா? ஒரு கோடி தொண்டன் புடுங்கினா நட. வருஷத்துக்கு உன் தலைவன் பிறந்த நாளை ஒவ்வொரு தொண்டனும் ஒரு மரம் நட்டாலும் ஒரு கோடி மரம்டா. பிக்காளிப்பேல பிக்காளிப்பேல. என் அப்பன் சொல்கிறான்லடா, ஆறு கோடி மக்கள் நட்டா ஆறு கோடி மரம்டா, ரெண்டு நட்டா பன்னெண்டு கோடி மரம்டா. பைத்தியக்காரங்களா பைத்தியக்காரங்களா. பசுங்காடாக என் தாய் தமிழ்நாட்டை மாத்திர முடியும். மாற்றுவண்டா இந்த மகன். என்னுடைய பேச்சில் எதிராக வளர்ச்சிங்கிற காணொலி இருக்குது, இன்னும் போ போட்டு காட்ட சொல்லியிருக்கலாம், அது தவறு விட்டு இருந்தாலும் வலைவெளியில் இருக்கு பாரு. எது வளர்ச்சிங்கிற? உனக்கு வளர்ச்சினா என்னன்னு தெரியுமா? வயிற்றில் நான் பசியோடு இருக்க அதை பற்றி கவலைப்படாமல் அப்படின்னு நான் பேசிட்டு இருக்கிறேன். அப்போ ஒரு காணொலி, ஒரு தங்கை, ஒரு எட்டு வயசு இருக்கும், அவள் ஒரு திருமண நிகழ்வு, ஏதோ ஒரு நிகழ்வு, அந்த நிகழ்வில் சாப்பிட்டுட்டு ஒரு பெரிய வட்டையில் எச்சி தட்டை போடுறாங்க. அந்த தட்டில் இருக்கிற மிச்ச மீதி இந்த உணவை எடுத்து எடுத்து தின்னுக்கிட்டு இருக்கு முட்டிக்கால் போட்டு. அது வல்ல கொடுமை, அது வல்ல கொடுமை. அதில் பல கால்கள் இப்படி இப்படிமா அந்த குழந்தை இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது, இந்த தட்டிலிருந்து எடுத்து சாப்பிட்றத, இந்த மிச்சத்தை இந்த எச்சியை சாப்பிட்றதை பார்த்து கொண்டே பல கால்கள் போய்கொண்டிருக்குது. அவள் முன்னாடி இப்படி நின்று இப்படி பயந்து பயந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. பல எச்சி தட்டுகள் அவள் முன்னாடியே வந்து விழுகுது. அதில் ஒரு மனிதன், ஒரு மானுடன் கூட, பாப்பா அதை செய்யாத, வா கையை கழுவிட்டு வா, எங்களோடு வந்து சாப்பிடுன்னு ஒருத்தன் கூப்பிடலடா. இந்த மனித பதர்களுக்கிடையிலே நீ வாழ்ந்து கொண்டிருக்காங்கிறத கவனத்தில் வச்சுக்கடா. புரியுதா உனக்கு? எப்படிப்பட்ட சமூகத்தில் நீ இருக்காயின்னு பார்த்துக்க. இப்போ சீமான் வந்தால் என்ன செய்வான்? நீ வெட்டிடுவாப்ப மரத்தை, மனிதனை வெட்டி கொலை செய்வது மாதிரி ஆறு மாதம் அல்லது ஒரு உள்ளதுக்கு போட்டுருவேன். நான் சட்டம் போடுவேன்னு என் வரைவில் பதினாறில் சொன்ன போது சிரிச்சா, அதே சட்டத்தை சீனா கொண்டு வந்து பல்ல இழிச்சா. நான் மரத்தை கட்டி போக கட்டி பிடிக்கும்போது சிரிச்சா, எல்லா வெளிநாட்டுக்காரனும் கட்டி பிடிச்ச போது ஏன் ரசிச்சேன். டேய் டேய் ஏதாவது சொல்லிட போகிறேன், உனக்கு எது சொன்னாலும் வெள்ளைக்காரன் சொல்லணும், வேற ஒருத்தன் சொல்லணும். அதுக்காக நான் தீக்குளிச்சாடா வெந்து வர முடியும்? அப்படிங்க. இந்த நோய் இருக்குன்னு எங்கள் அப்பா வந்து நம்மாழ்வார், மகனே இது ரொம்ப பெரிய நோயாக இருக்குது. அந்த ஆரவால்ல ஆரவாயில் வந்து பெர்னாட்டி கிளார்க் சொன்னார், அவர் சொன்னார், மாசானுகோ புக்காக்கோ சொன்னார், மக்காக்கோ சொன்னார். ஓ அப்படி இருக்குமோ அப்படின்னு.
இல்லை. இப்போ இப்போ அரியனஸ்ங்கிற ஒரு வேதியியல் அறிஞர் இதை சொன்னார். அரியனஸ்ன்னு ஒரு வேதியியல் அறிஞர் நோபல் பரிசு பெற்ற ஒரு நோபல் பரிசு பெற்றிருக்காப்ல, அப்போ சரியாக தான் இருக்கணும். சீமா அவன் சீமான், நம்ம சீமான் தானே. நான் இதை மதுரையில் இருக்க ஆயர்கிட்ட போய் சொன்னேன், நான் இவ்வளோ பேசுகிறேன் சனம் மக்கள் என்னை கவனிக்க மாட்டுறாங்களேன்னு. அப்படி தான் இருக்கும். உலகம் பூரா இயேசு இறைமகன், சொந்த ஊரில் தச்சர் மகன் தான், சொந்த ஊரில் ஆசாரி மகன் தான், அடுத்த ஊரில் ஆண்டவன். அந்த மாதிரி நான் என்ன கத்துனாலும் இவனுக்கு புரியல. ஏன்னா உள்ளூர் மாடு விலை போகாதுல்ல. ஒருவேளை இதையே இதர்வே இதர்மே ஷாத்மஹே இந்திவா ஸ்வச்ச ட்ரீ ஸ்வேனா சூப்பரா சூப்பரா இந்த ட்ரீ வாஸ் இந்த வண்டர்ஃபுல் the human nature's எதை பேசணும், என்னம்மா பேசுகிறேன். ஐயோ சீமான் வெரி இன்டெலிஜென்ட்டும்பா. இவங்களை போய் இந்த ஏ ஏ ஏ அப்போ என்னன்னு கேட்டுக்க, இது வெள்ளைக்காரன் பேரை சொல்லி சொல்ல வேண்டியது இருக்குது. இப்போ கூட நம்ம சொல்கிறது இல்லைப்பா, மதங்களை விடு மரங்களை நடு சீமான் அப்படின்னு போடாமல் சில்வஸ்டர் ஸ்டாலின் அப்படின்னு போடு. ஏன்னா ஏன்னா அவனுக்கு இது நோயாயிருச்சு. எதையோ ஒன்று தஸ்தோவிஸ்கி சொன்னது போல் எங்கள் அப்பா எங்கள் நாங்கள் அமைதிப்படையில் இப்படி தான் ஏதாவது இப்படி கப்சா போட்டு விடு தம்பி, ஏதாவது வெளிநாடு வெளிநாட்டுக்காரன் பேரை சொல்கிறான் அப்படின்னு. எதுக்கு பண்ண? அப்போ தான் அவன் கேட்பான். ஏன்னா வெள்ளையா இருக்கேன் போய் சொல்ல மாட்டான். அட பாவி, அட பாவிகளா, இவங்களை எந்த எதை கொண்டு வச்சு சரி பண்ணுறது? அப்போ அது மரம்ங்கிறத பசிக்குதா? பாரு, ஆமாம், மரம் இருந்தால் தான் மழை இருக்கும், மழை இருந்தால் தான் அருவி இருக்கும், அருவி இருந்தால் தான் ஆறு இருக்கும், ஆறு இருந்தால் தான் நீர் இருக்கும், நீர் இருந்தால் தான் சோறு இருக்கும், சோறு இருந்தால் தான் வயிறு இருக்கும், உயிர் இருக்கும். அதனால இரு, அதனால இரு இரு கொஞ்சம் இரு. அது ஐயா கோவை சதாசிவம் எழுதுனதில் இந்த புதிய நகரங்களில் வந்து புத்துயிர் இல்லை, ஒரு புத்து உயிர்ப்பு இல்லைன்றார். அது காரணம் தகவல் தொடர்புக்கு எழுப்பிய கோபுரங்களின் எண்ணிக்கை கூட மரங்களின் எண்ணிக்கை இல்லைங்கிறார். அங்கே எப்படா மனிதனுக்கு நல்ல காற்று, பாதுகாப்பான சூழல் எப்படி இருக்கும், நல்ல குடிநீர் எப்படி கிடைக்கும்னு கேட்குறாரு. இதுக்கு பதில் இருக்கா நம்மகிட்ட? இருக்கா? ஐயா நக்கீரன் அவர்கள் மலைக்காடுகளின் மனித குலத்திற்கு மலைக்காடுகளின் மடல் ஒரு ம மனு அப்படின்னு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அந்த கடிதத்தில் என் உடல் பற்றி எரிகிறது, இது தீக்குளிப்பல்ல, எரியூட்டல். இது வந்து நான் தீக்குளிக்கலை, தற்கொலைக்காக தீக்குளிக்கலை, எரியூட்டல்ங்கிறார். பற்றி எரிகிற அந்த நெருப்பில் இரத்த நாளங்கள், இரத்த நாளங்களான அந்த ஓடைகள் கொப்பளிக்கிறது, அப்படியே வெப்பத்தில் கொப்பளிக்கிறது. ஏரிகள் வெப்பத்தில், ஏரிகள் கொதித்து நீராவியாகிறது, ஏரிகள் கொதித்து நீராவியாகிறது.
அப்போ அந்த இயற்கை தாவரங்கள் எல்லாம் கருகி, இயற்கை தாவரங்கள் இதர பிறக்கு இதில் மற்ற தாவரங்கள் எல்லாம் கருகி சாகிறது. அதிலே ஊர்வன, பரப்பன, நீந்துவன, கொறிப்பன எல்லா விலங்குகளும் எல்லா பறவைகளும் எரிந்து சாம்பலாகிறது. அதில் மரம் சொல்லுது, மரம் சொல்லுது, உங்கள் நுரையீரலுக்கு உயிர்காற்றை, மூச்சுக்காற்றை, உயிர்காற்றை நிரப்பிய நின்று நிரப்பிய நீங்கள் இன்று கரி கரிய க கரிக்காற்றை நிரப்புவதை நினைத்து நான் வருந்துறேன். ஏன்னா நுரையீரலுக்கு அந்த உயிர்காற்றை மூச்சுக்காற்றை தருவது மரம்தான். அதனால் அந்த மரம் வருந்துதுங்கிறவ. கடைசியா என்னை வந்து மனிதர்களின் நுரையீரல் என்கிறீர்கள். அந்த நுரையீரலுக்குள் எரியும் தீப்பந்தத்தை செருகியது யாருங்கிற கேள்வி எழுப்புறது. நான் நுரையீரல் தான் உங்களுக்கு, ஆனால் அதற்குள்ள தீப்பந்தத்தை செருகியது யார்? நான் செய்த தவறு என்ன? உங்களுக்கு மூச்சுக்காற்று உயிர்காற்று தந்ததா? உண்ணுவதற்கு சத்துள்ள உணவை தந்ததா? அருந்துவதற்கு நல்ல நீரை தந்ததா? நான் செய்த தவறு தான் என்ன? எதனால் என்னை அழிக்கிறீர்கள்? எதனால் என்னை எரிக்கிறீர்கள்? இந்த கரியமில கரி காற்றை உறிஞ்சிக் கொண்டு நல்ல காற்றை உங்களுக்கு தந்து இந்த உயிர் உலகம் வாழ்வதற்கு உதவியதற்கா? எதனால் என்னை அழிக்கிறீர்கள்? எதனால் என்னை எரிக்கிறீர்கள்? நான் செய்த தவறு என்ன? ஏன் உங்களுக்கு பல்லுயிர் ஓம்புதல் தெரியவில்லை? நாம யாரு? பல்லுயிர் ஓம்ப கற்றுக் கொடுத்த போதிச்ச உலக பெருமகன். உலகத்திலே ஒருத்தன் தான் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புகள் என்று பாடியவன். உலகத்திலே நம்முடைய மறைவன் தான். அவனுடைய பிள்ளைகளுக்கு கேள்வி எழுப்புறார். ஏன்? யார் எழுப்புறது? மரம்தான். மரம் நம்மோடு கேட்குது, நம்மகிட்ட கேட்குது, உங்களுக்கு ஏண்டா பல்லுயிர் ஓம்ப தெரியவில்லை? அன்பு பாசம் காதலெல்லாம் மனிதர்களுக்கு மட்டும்தானாடா? மற்ற உயிர்களிடத்தில் அதை உங்களுக்கு பரிமாற தெரியாதா? பூச்சி வண்டு பறவை விலங்குகளோடெல்லாம் உங்களுக்கு அன்பை கடத்த தெரியாதா? பரிமாற தெரியாதா? பரிமாற தெரியாதா? புல் பூண்டு செடி கொடி மரங்களோடு உங்களுக்கு பாசத்தை பகிர தெரியாதா? அருவி ஆறு ஏரி குளம் மலை இவற்றையெல்லாம் உங்களுக்கு நேசிக்க தெரியாதா? பாதுகாக்க தெரியாதா? தெரியாதா? தெரியுமா தெரியாதா? யார் கேட்குறா? மரம் நம்மை பார்த்து கேட்குது, உங்களுக்கு தெரியுமா தெரியாதாடா? புல்லின் பசி நீர், புலியின் பசி மானின் பசி புல், புலியின் பசி மான். உலகில் எல்லா உயிரினத்திற்கான பசிக்கும் உணவு இருக்கிறது, மனிதர்களின் பசியை தவிர. ஏன்னா மனிதனுக்கு இருக்கிறது பசி அல்ல, பேராசை. அந்த பேராசை என்று சொல்லக்கூடாது. அந்த பேராசை என்பது பெருந்தீ, அதுதாண்டா என்னை எரிக்குதுங்கிறப்ப.
இவ்வளவு சொல்லித்தருது மரம் பயிச்சிருச்சு பிள்ளைகளுக்கு. இருங்க இருங்க இருங்க, இவ்வளவு சொல்லித்தருது மரம். கடைசியாக சொல்லணும்ல மரம் என்று பேசுகிறா சொல்கிறா சொல்கிறாங்குது. இரு சொல்கிறேன், கோச்சிக்காத இரு சொல்கிறேங்கிறல்ல. ஏ இது இதுக்கு நான் பொறுப்பு இல்லை, இதுக்கு I am I am not a response. ஆமாம், அப்போ என்ன சொல்லுது அது? இது வந்து இது சொல்லுங்க, சொல்லிடுறேன். ஏன்னா நான் இவ்வளவு சொல்கிறேன், இவ்வளவு அறிவோடு பேசுகிறேன், உங்களுக்கு எல்லாம் தர்றேன். உங்களுக்கு கனி தர்றேன், காற்று தர்றேன், நீர் தர்றேன், மழை தர்றேன், நிழல் தர்றேன், வீடு கட்ட பலகை தர்றேன், கட்டை எல்லாம் தாரேன். ஆனால் நீங்கள் எவனையாவது திட்டணும், உங்களுக்குள்ள அறிவில்லைன்னா அவனை திட்டுறதுக்கு ஏன்டா என்னைய சொல்லி சொல்லி திட்டுறிய? ஆ? என்னைய வந்து அவனுக்கு மூளை வேலை செய்யலைன்னா அவனை வந்து எப்படியா வேற பேர் என்னை மரமண்டை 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 ஏன்டா ஏன்டா என்னைய கவலைப்படுத்துறிய? அதுக்கு நன்றி கடனாடா? இவ்வளவு செய்கிற எனக்கு நன்றி கடனா? மரமண்டை மரமண்டைன்னு திட்டுறதுக்காடா உங்களை அப்படி வளர்த்துருக்கேன்? டேய், உங்களுக்கு இருக்கிறது மரமண்டை இல்லைடா, மயிறு மண்டை. நன்றி, வணக்கம்.